இந்த மாதிரி தான் ஏறிக்கிட்டு இருக்கு.
கல்லு.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வரானுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இன்றைக்கி நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சரியான மழை. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கம்மா ரம்பி வந்து கலங்கி போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன் வந்து மேலே ஏறிட்டுருக்கு. அதை தான் பொறி வச்சு பிடிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கலிங்கி இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலிங்கி ஆயிருக்கு. அங்கே தான் போயிட்டு நம்ம பிடிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செட் பண்ணிக்கிட்டு இருக்கா அதெல்லாம் நாங்கள்
நான் நைட்டு போட்டு
இது வேணே இந்த பைப்பில் தான் மேலே ஏறி வருவேன். அதை அறுத்து செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
போன்ல இருக்கிற
இந்த கம்மா பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சிட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கலங்கி போயிட்டுருக்கு. இத்தனை வருஷத்தில் நான் இன்றைக்கி தான் மொதல் வந்து பார்க்குறேன். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரேராக போயிட்டுருக்கு தண்ணி. இதான் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்துட்டு எனக்கு ரேஸாக பெரிய பேர் இருக்குல்லையா, தண்ணியில் வேணா நல்லா இருக்கும்.
நீ நடந்து வா, நீ எதுக்கு போற?
யாருங்க ஒரு தண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு. தண்ணி வயலே போனால் பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஊரில் கலங்கி போயிட்டு அதில் மீன் பிடிச்ச அனுபவம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு இருக்கு. வேறு லெவல். இங்கே தான் பார்க்குறேனே. நானும் ஒரு வழி அந்த கிட்டே போயிருக்கலாமோ. என்னது அட்டைப்பூச்சியா?
அதெல்லாம் எடுத்துட்டாங்க.
எங்க காமி அட்டைப்பூச்சி இருங்க மக்களே, அட்டைப்பூச்சி வந்துருக்கு.
பட்டு பூச்சிக்கிற அட்டை பூச்சியா? எல்லாம் பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு?
எங்கேயா அட்டைப்பூச்சி?
அட்டை பூச்சியும் பக்கத்துல பட்டு பூச்சிடா. பக்கத்துல அட்டை பூச்சி இருக்கு.
ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இந்த இருங்க,
இது காட்டாட்ட, அது பட்டுப்பூச்சி.
ரெண்டு ஒரே இடத்துல போய்க்கிருக்கு. ஐயோ, இந்த அட்டைப்பூச்சி பார்க்கும் போதே ஒரு மாதிரியா இருக்கியா. நாங்கள் போகலாம்.
பட்டுப்பூச்சிலாம் பார்த்து நான் ரொம்ப வருஷம் ஆச்சுடா.
ஏன் மழை பெய்யல டெய்லி தான் வரோம்.
இவ்வளவெல்லாம்
இவ்வளவு இருந்துச்சு பிடிச்சி வச்சுருந்தான் முத.
வீடியோ காமிக்கிற மாதிரி.
அப்புறமாட்டு கீழே ஆட் பண்ணுறேன். மக்களே தான் பார்த்தீங்கன்னா கல்வி.
மொத்தம் வீடியோ எடுத்த வீடியோ கிளிக் இல்லை.
சோடியா
அவனுக்குல
அது இதை தவறாக காமிக்க முடியுமா? இந்த பிள்ளை சிக்கு வேறு இடத்துல இல்லை ஆழமோ.
காமிக்குது.
ஏ அந்த அந்த சென்டர் ஆகி அங்கே தான் தவறுது. அந்த விழுகுதுங்க. செருப்பு கலந்துருக்கா
இங்கே வரு. மொத்தம்டா.
இன்னிக்கிட்டே
விலகு விலகு விலகு.
அப்படி வைக்கவே இல்லை. நீங்கள் தப்புன மீனையும் மிரட்டிட்டீங்க போங்க.
இந்த கல்லை வேணா இந்த முட்டு சும்மா தள்ளி தள்ளு கொஞ்சம் தள்ளுயா, கல்ல தள்ளு.
ஏ இது ஒரு நிமிஷம் வரலையே. இது வைக்கணுங்க.
எப்படின்னா வைக்கிறது இல்லை.
அக்கறை விட வைக்கிறது.
தள்ளு.
இந்த கல்லை வேணா லைட் லைட் வேணா சொல்லுங்க.
இங்கே அந்த வச்சிருக்காங்க பாருங்க, இங்கே வேறு லெவல். இதில் தண்ணி இதில் விழுகிற மாதிரி வைக்கணுங்க. இதை கொஞ்சம் அறுத்துறமா வாய. இப்போ எப்படி விழுகுது?
ஆடு.
ஆ ஆடுது. இந்த வேலையை ஏறி வந்து இந்த வீடு வந்து விழுகும். அந்த மாதிரி செட் பண்ணாங்க. இந்த வழி காமிச்சிருக்காங்க.
கையில
ஏட்டா எங்க காமிங்க, காமிக்கிறாங்கயா.
அந்த கையில் பிடிச்சிட்டீங்களே.
பைக்கில் ஓட்டுருங்க.
இதான் நான் பிடிக்கிறேன்.
இந்த மாதிரி தான் ஏறிக்கிட்டு இருக்கு. அதுவாக வந்து சித்த விழுந்துடும் வந்து. சைக்கிளை போடுங்க.
இந்த பைக்கில் போடு, இல்லை இந்த பைக்கில் போடு, அதை கொண்டே வைப்போம்.
ம்
ஃபோர்ஸாக இருக்கும், அதனால தவ முடியல போல.
ம்
அந்த தப்பு வரு. ஏறுங்கிறியா? வா பாப்பா வா.
நண்டு மக்களை
கட் பண்ண ஊனிக்கணும்டா.
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குடா.
தண்ணி வந்து
மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக செட் பண்ணிட்டோம். அங்கே தண்ணியை மறிச்சு விட்டோம். மறிச்சு இந்த மாதிரி விழுகிற மாதிரி செட் பண்ணியாச்சு. இப்போ என்னன்னா மீன் இதில் வெளியே ஏறி அந்த படி விழுகிற மாதிரி நம்ம செட் பண்ணணும். சைடில் வச்சு இருக்குது காரணம் தான் என்னன்னா, இந்த இது இந்த ஓடு இருக்குல்ல, வீட்டுக்கு போடுவோம்ல ஓடு, அந்த ஓடு தான் நல்லா இருந்திருக்கும், ஷைனிங்காக இருக்கும் அது. ம்
இது போதும்பியா.
ம் இது கரெக்டாக பைக்கில் எழுதுறோம். அது கொஞ்சம் லேட் ஆகும். ஏ எங்கே இப்போ தான் நல்லா சூடு பிடிக்குது.
இன்னும் போதா?
இப்போ தான் நல்லா ஏறி வருது. போக வராது அடிக்க.
அதான் கூப்பிட நண்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இங்கே பொறி வச்சுருந்தோம்னா அதில் மீன் மாட்டிருக்கான்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஏன் மாட்டிருக்கா? ஏறி ஏடு எடுத்துக்காமி. இது ஒன்றும் தெரிலையடா.
அதான் ஒரு 10 மீன் மாட்டியிருக்கு.
ஒரு 10 மீன் மாட்டிருக்கு. இந்த மூலையில் இருக்கு பாருங்க.
தண்ணி குறைஞ்சிருக்கு.
தண்ணி குறைஞ்சி.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஐர மீன் சொல்லுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீன் ஏறி விழுந்திருக்கு. லேட்டாக தான் நான் வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து விழுந்திருக்கு.
ஓ, தண்ணி குறைஞ்சி வச்சியா?
தண்ணி குறைஞ்சிருச்சு. தண்ணியை திருப்பி விட்டுருமா மக்களை? நாங்கள் தண்ணியை திருப்பி விட்டு செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்புறமாட்டி கடைசியாக பிடிச்சி காமிக்கிறேன்.
எப்படி
வந்துட்டான்டா வந்துடா. அதே மாதிரி
வச்சுட்டு வா, சும்மா வச்சுட்டு வா.
ஏன் அதுடா நீ வேலை பார்க்குற? சாயந்தரம் வந்து.
சாயந்தரம் இதே நம்பர் தான்
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கடையில் வந்து அந்த பொறி வச்சு மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தோமா, அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு தான் மாட்டி இருந்துச்சு.
நான் சொன்னது வாங்கிட்டியா?
அந்தளவுக்கு பெருசாக வந்து தண்ணி விழுகாதங்கனால மீன் மாட்டலை. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வளான கெண்டை, அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஐர மீன் இருக்குங்க.
சரி, உனக்கு எத்தனை மணிக்கு லேண்ட் ஆகுது?
இது பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே சுத்தம் பண்ண தேவையில்லை, அப்படியே வச்சு வைக்கலாம்.
12:35க்கா?
சுத்தமான மீன் இது. இந்த மீனில் இதே சுத்தமான மீன்.
சரி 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 வந்துடு.
இவ்வளோ தான் கொஞ்சம் மாட்டுச்சு.
ஏன்னா நான் காலையில் எனக்கு
இப்போ தான் என்ன ஃபஸ்ட்டு தண்ணி இப்போ இறங்கி இப்போ தான் போயிட்டுருக்கு. இன்னும் மீனை வந்து சரியாக ஏறலை. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மீன் பிடிச்சோம்னா வந்து வேறு லெவலில் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்லாம்.
நாலஞ்சு மணிக்கு சவாரி இருக்குடா. 5 மணிக்கு எனக்கு சவாரி இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சென்னையிலேருந்து ஒரு ஆள் வர்றாப்புல.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள். சரி, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
அவங்க 4 8 அவங்களுக்கு 4 மணிக்கு.
பாய்.